எங்கெங்க போனீங்க? எங்கெங்க போனீங்க?
அஞ்சு வரும் இதுல.
ஆ
இது எத்தனை சொட்டு இது எத்தனை சொட்டு
சரி.
அஞ்சு வந்துரும் இதுல.
ஆ ஆ ஊசி குத்துனாங்களா?
போதும் விடுங்க. இந்தா ஒரு சொட்டு வடியுது பாருங்க கொடுத்தா.
புரியலையா?
இது இது மூணு அஞ்சு.
ஆ இருக்கு.
ஆ
அதுல வச்சுருங்க.
அந்த ரவுண்டானாவா?
கொடுக்கவா?
உள்ள உள்நாட்டில் வச்சுட்டு நீ கொடுக்கணும்.
ஆ
கொடுத்துருவியா? இல்லை நான் கொடுக்கவா?
ஆ ஆ ஆ சரி சரி.
கொண்டா, நான் கொடுக்குறேன். அப்படியே கொடுப்பாங்க. இதை கொண்டா.
இந்தா கொடுக்கு.
கொடு, தலையை பிடிச்சிக்க.
மகி, அடுத்து என்ன ஆச்சு? ஆ ஆ அப்புறம்
துப்புது பாருங்க அது. எனக்கு பயமா இருக்கு.
சுத்தாது, குடு.
ஆ சைடுல போயிட்டு சைடுல இப்படி கை. ஆ ஆ
தலை சுத்து, நீ தலை சுத்து.
ஆ ஆ அப்புறம்
என்னடி
ஆ
சுத்திச்சா?
ஆ ஆ
போச்சா இல்லையா?
வேற வேற வேற
சரி விடுமா.
எல்லாத்துக்கும் சுத்திச்சா?
வேற எங்கெங்கெல்லாம் போனீங்க சொல்லு.
கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கொடுத்தது உள்ள முழுங்கிருச்சு, ரெண்டாவது கொடுத்தது
எங்க போனீங்க? பைக்கில் போனீங்களா? ஆ புர்ருன்னு போனீங்களா? ஆ ஆ ஆ ஆ என்னது? ஆ ஆ ஆ ஆ ஆ அங்க என்ன கிணறா வெட்டிட்டு இருக்காங்க?
துணியெல்லாம் எடு.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
எவ்வளோ கோவம் வருது பாரு.
இது you continue சொல்லு. ஏய் ஏய் you continue சொல்லு.
அங்க சட்டம் ஒழுங்கு நல்ல முறையில் பேணப்பட்டு அமைதியான சூழல் நிலவும்.
ஏ, மகி மகி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது முதல் இந்த அம்சங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனாலதான் தொழில்துறையில ஏராளமான முதலீடுகள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த புர்ருன்றது பைக் தானே?
மேல வச்சு
தெரியுது.
ஆ
இரு இரு இரு, நான் பண்றேன்.
மழை வந்துருச்சா?
ம், சரி சரி சரி.
ஆ மழை மழை புர்ருன்னு பெஞ்சதோ? ஆ சரி. ஆ நனைஞ்சிட்டீங்களா? ஆ சரி, தெரியுது தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
திறக்காம இருந்தியே, நனைஞ்சிட்டாமா.
நீங்க மழையில வரும்போது நனைஞ்சிட்டீங்க அதானே? நீங்க நனைஞ்சதை என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. நீ மழையில வரும்போது நனைஞ்சிட்ட அதானே?
சாப்பிட்டியா நீ?
அதானே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. ஆ புர்ருன்னு ஓடியாந்தீங்களா? ஆ ஆ ஆ ஆ
பேசுறா பிள்ளைய.
அப்புறம்
என்ன சாமி? ஓ, சிரிப்பு அழகா இருக்கா? இருடா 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 இருடா.
அப்படியே போட்டோ வரும் பாருங்க டக்குனு.
கட்டாயம்.
இந்த இருக்கு பாருங்க சைடுல, இந்தா
எட்ரா எட்ரா எட்ரா.
ஆ.
அது ரவுண்டா இருக்குல்ல, அதுல கிளிக் பண்ணா வரும் போட்டோ வீடியோ இல்லையா?
இதாண்டா கிண்டல் செருப்பு, இதாண்டா கிண்டல் செருப்பு.
கீழே தண்ணி வடியுது.
இந்த சட்டி தள்ளி வச்சு.
வேற எப்படியாவது உள்ள போய் அந்த குண்டா எடுக்காதீங்கன்னா ஒரே குண்டானோட போயிடும்.
ஏமா மலையில எப்படி நனைஞ்சீங்க? மலையில எப்படி எல்லாம் நனைஞ்சிட்டீங்க? துணியெல்லாம் என்ன என்ன ஆச்சு சொல்லு மகி.
ஐயோ ரொம்ப தண்ணி வடியுது, நனைஞ்சிட்டு.
இந்த இந்த இது கொடையை பிடிச்சிக்கிட்டு போக முடியாதா?
மகி, ஆ மலையில எப்படி நனைஞ்சீங்க? ஆ ஆ ஃபுல்லா நனைஞ்சிட்டீங்களா? ஃபுல்லா நனைஞ்சிட்டீங்களா?
வடியுது போட்டு
நீ எந்திரி, உனக்குலாம் ஆகாது.
ஃபுல்லா நனையலையா?
இந்த பிள்ளைக்கு வரணும்னே உட்காந்துருக்கீங்க, வர
நீ நனைஞ்சிட்டியா?
நீ இந்த பக்கம் வா.
முடியலையா?
ஆ இல்லையா?
மிளகு போட சொன்ன போட்டியா?
ஆ
ஆ அதான் சீக்கிரம் போட்டா எனக்கு
ஆ ஆ
உரப்பாங்க எல்லா இடத்துலையும் வயிறு தடவி விடுவோம்.
ஆ
எங்கேயாவது இது இருந்தால் போகும். கேஸ் ட்ரபிள் கூட எங்கேயாவது போய் அடைச்சிக்கிட்டு இருந்ததுன்னா என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் வரும், சொல்ல முடியாது.
ஆ ம் ம் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோதானம்மா? இது முடிஞ்சிருச்சா இல்லை எப்படி இன்னும் இருக்கா? ஆ இன்னும் எதனா வச்சிருக்கியா? ஆ
நனைஞ்சிட்டியா?
இந்த இது வச்சுக்கிட்டு வாளி மூடி வச்சுக்கிட்டு
போதுமா? ஆனா ஆண்டி முடிங்க.
உனக்கு தேவையான அளவு எடுத்துக்கடா. ஆ ஆ
வேற எங்கேயும் வைக்கணுமா?
அவ்வளோதான் விடு.
ஆ ஆ
தள்ளுங்க.
ரெண்டு வரணும்.
பக்கெட் ஆண்டி அவருங்க.
என்னம்மா என்னம்மா ஏன் சொல்லு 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 சொல்லு. இங்க பாரு இங்க பாரு, என்ன பாரு, என்ன சொல்லு என்ன சொல்லு. ஆ ஆ ஆ ஆ என்னது? ஆ ஆ ஆ
துவச்சு நைட்டியா அது? துவச்ச நைட்டியா அது?
ஆமாம், என்னாச்சு?
கொட்டிக்கிறது.
ஆ
ஆ போட்டுக்க. இந்த உள்ளே இருந்து எதனா எடுத்து போட்டுக்க.
ஆ ஆ ஆ நீங்க மலையில நனைஞ்சது எல்லாத்தையுமே இங்க போட்டு கொடுக்குறீங்க. நீங்க எப்படி போனீங்க? எதுல போனீங்க நீங்க?
பைக்ல போனோம்.
ஆ அதான் பைக்ல பைக்ல தானே போனீங்க நீங்க? புர் நனைஞ்சிட்டீங்க, நனைஞ்சிட்டீங்க தானே?
இல்ல
யாரா நனைஞ்சா சொல்லு?
தொப்பையில
யாரா நனைஞ்சீங்க மகி?
நம்மள வச்சு காமெடி பண்றாங்க.
என்ன சாமி பேசு சாமி, பேசு சாமி.
கையை தூக்கி வச்சிருக்கிறது
அப்படியே ஸ்டாண்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா வச்சுட்டு நானாச்சும் உக்காந்துருப்பேன்.
ஸ்டாண்ட் எங்கே வச்சிருக்க?
கை கை ஸ்டாண்டு மாதிரி
ஸ்டாண்ட்
சரி போ,
ரொம்ப நாள் நிக்குது.
எங்கே வச்சிருக்க?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் விடு.
அந்த இருக்கு சாந்தி மாத்தி.
அது இல்லைங்க, என் ஸ்டாண்டுங்க, ஃபோன் ஸ்டாண்ட் வச்சிருக்கேன்.
அது சிரிச்சு நிக்க கரெக்டா என்ன பாக்குறப்ப நீ எதுக்கு சிரிச்ச அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அது சிரிக்கிறது.
இது மூத்திரம் தானே?
ம் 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 பைக்கில் எங்கெங்க போனீங்க? பைக்கில் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க?
மாநாடு பிரம்மாண்டமானதுதான் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நியூஸ் எயிட்டீன்.